Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, நாட்டுக்கோழிகளுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் கொடுக்கறதுனால நமக்கு வந்து என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நாம் சின்ன வெங்காயம் நம்ம எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நாட்டுக்கோழிகளுக்கு சின்ன வெங்காயம் கொடுத்தா அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல போகிறது உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் நம்ம கோழிகளுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து அரிஞ்சு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சின்ன வெங்காயத்தில் என்னென்ன இருக்குது, அதாவது ஒரு சின்ன வெங்காயம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எயிட்டி நைன் ப பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாட்டர் தாங்க இருக்குது. அதாவது வாட்டர் ரிசோர்ஸஸ் தான் வந்து எண்பத்தொம்போது சதவீதம் வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ப எட்டு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. அப்புறம் பேலன்ஸ் வந்து டூ பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைபர் இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த கோழிகளுக்கு நான் வந்து இந்த வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு அதில் நமக்கு வந்து என்னென்ன பயன்கள் இருக்குது, போடுறதுனால என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரி, வாங்க போகலாம். இப்போ வந்து நாம் நம்ம கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட போகிறோம். இப்போ நான் வந்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் நம்ம கோழிகளுக்கு நான் போய் போடுறேன் பாருங்கள், எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். சரிங்களா, நம்ம ஆளுங்க அங்கே ரெடியாக நிற்கிறாங்க. ரெடியாக நிற்கிறாங்க. ஏற்கனவே நம்ம கையில் சின்ன வெங்காயம் இருக்கிறத பார்த்துட்டாங்க. இப்போ பாருங்கள், நான் கூப்பிட்றேன் பாருங்கள். வா, கூப்பிட்டா அப்படின்னா அழகாக ஓடி வருவாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு போடுறேன். இருங்க, உங்களுக்கு ரெண்டு பேருமே நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயத்துக்கு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கையில் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கோசரம் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க. நான் வந்து இதுக்கு போடுறேன் பாருங்கள். போட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம கோழிகளுக்கு சின்ன வெங்காயம் போடுறங்காட்டி வந்து என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கோழிகளோட வந்து இம்யூன் பவர் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நன்மை வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோழிக்கு வந்து டைஜஷன் வந்து நல்லா ஆகும். சின்ன வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நீர் சத்துக்கள் தான் இருக்குது. அதனால் கோழிகளுக்கு வந்து டைஜஷன் வந்து நல்லா ஆகும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நோய் வராமல் இருக்கும். அதில் நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கங்காட்டி உங்களுக்கு வந்து இம்யூன் பவர் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போன் ஹெல்த் வந்து அதிகமாகும். கோழிகளுக்கு நீங்கள் தொடர்ந்து போட்டே வரும்போது கோழிகளோட போன் ஹெல்த் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிளட் சுகர் லெவலை வந்து இது வந்து குறைக்கும். இந்த மாதிரி ஒரு நாலு முக்கியமான பயன்கள் வந்து சின்ன வெங்காயத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து கோழிகளுக்கு போட்டே வந்தீங்க அப்படின்னா கோழிகள் நல்லா உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி இப்போ கோழிகள் வந்து நோயில் இருக்குது, நல்லா இருக்க கோழிக்கு தான் போடணுமா? அப்படி கிடையாது. கோழிகள் வந்து நோயில் இருக்குது, ஏதோ சளியில் இருக்குது, குருவிட்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி அந்த நோயில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோழிகளுக்கு போட்டிங்க அப்படின்னாலும் அந்த கோழிகள் வந்து அந்த நோயிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீண்டுரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போடுவாங்க. சின்ன வெங்காயம் போடணுமா இல்லை பெரிய வெங்காயம் போடணுமான்னு அவங்களுக்கு வந்து தெரியாது. பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமும் போடலாம், அதுலேயும் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் வந்து சின்ன வெங்காயத்தில் இருக்கிற அளவுக்கு பெரிய வெங்காயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கோழி நல்லா ஆரோக்கியமாக சூட்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த விதமான வந்து நோயும் உங்களுக்கு வந்து வராது. பார்த்திங்க அப்படின்னா காலி பண்ணிட்டாங்க, சின்ன வெங்காயம் போட்டது எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. இருக்கிறத ஒன்று ரெண்டு பொறுக்கிட்டு இருக்காங்க. என்ன அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. தட்டை வந்து வந்து பார்க்குறாங்க பாருங்க. இந்த எப்பயுமே நம்ம கோழிகள் இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா நல்லா விரும்பி சாப்பிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே நீங்கள் வந்து போட்டு பழக்கிடணும். குஞ்சாக இருக்கும் போதே போட்டு பழக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் பெருசாகும் போது நல்லா சாப்பிடும். நோயே உங்களுக்கு எந்த நோயும் வராது. இந்த மாதிரி இப்போ நம்ம கோழிகள் நல்லா இருக்கும் போது பார்க்குறது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அவங்க கிளம்பிடுவாங்கன்னு வைங்களேன்.
ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கி வீடியோவில் நாம் வந்து கோழிக்கு சின்ன வெங்காயம் வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் வந்து மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கமெண்டில் வந்து எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயங்கள் கோழிகளுக்கு வந்து போட்டால் வேறு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியாத நான் கமெண்டில் பார்த்து நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்களை வந்து நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டால் தான் நமக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Karan. Okay, bye.